தயவு செஞ்சு குடும்பத்துக்கு நல்லா செலவழிங்க, தர்மம் செய்யணும் குடும்பத்துக்கு. இதுக்கு நன்மை கிடைத்தது. பள்ளி கட்டுற பள்ளி கட்டின மாதிரி நன்மை, மதரசாவுக்கு கொடுத்த மாதிரி நன்மை. வீண் விரயம் செய்ய வானம், அனாவசிய செலவு செலவழிக்க வானம், அனாவசிய செலவு செலவழிக்க வானம்.
வேணும்.
நான் பதுவா செய்யல, குடும்பங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். எந்த குடும்பத்தில் ஆடம்பரம் இருக்குமோ அந்த குடும்பம் கூடிய கதியில் வறுமையை சந்திப்பார்கள். இது குர்ஆன், இது குர்ஆன் சூரத்துல் வாக்கியா அளிக்குது.
குர்ஆன்.
அல்லாஹ் சொல்றான், ஆடம்பரம் கூடாது இஸ்லாத்துல, வறுமையும் கூடாது, எளிமை வேணும். வறுமையை விட்டு நினைஞ்சாங்க, பாதுகாப்பு தேடினாங்க. வறுமமான வாழ்க்கையில அல்லாஹ் மின்னி அஊது பிக்க மினல் குஃப்ரி ஃபக்ர்.
வல் ஃபக்ர்.
வறுமை கூடாது, கை நீட்டக்கூடாது, வறுமைக்கு எதிராக போராடணும், வறுமைக்கு எதிராக போராடணும்.
போராட
அக்ஸா எங்களுக்கு வேணுமெண்டா துவாவை கொண்டு மட்டும் அக்ஸா கிடைக்காது. அதுக்கு என்ன செய்யறாங்க? போராட்டம். வறுமை கூடாது, வறுமையை விட்டு என்னை பாதுகார் என்று சொன்னால் வறுமைக்கு என்ன செய்ய வேண்டும்?
போராட வேண்டும்.
வறுமைக்கு எதிராக போராடுவது சோம்பேறியாக இருக்கக்கூடாது, பிச்சைக்காரனாக இருக்கக்கூடாது, கை நீட்டக்கூடாது, யாசகம் கேட்கக்கூடாது, ஆதரவு வைக்கக்கூடாது. புரியுதா? துவா மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குஃப்ரை விட்டும் இறை நிராகரிப்பை விட்டும் வறுமையை விட்டும் பாதுகாப்பு சொன்னாங்க. அதே சந்தர்ப்பத்தில் எளிமையாக வாழ வச்சிருயா அல்லாஹ். அல்லாஹ் மஹினி மிஸ்கீனன், எளிமை, எளிமையா வாழுவோம், வீண் விரயம் செய்ய வேணும். வலா துபத்திர் இன்னல் முபத்திரின.
கானு இஹ்வான ஷயாத்தீன்.
ஒன்று இருக்குது வீண் விரயம். பத்து ரூபா தேவையான இடத்தில் இருபது ரூபா செலவழிக்கிறது. இருபது ரூபா மட்டுமல்ல, பத்து ரூபா தேவையான இடத்துல பதினோரு ரூபா செலவழிக்கிறது கூடாது. இன்னும் ஒன்று இருக்குது, செலவழிக்க தேவையே இல்லாத இடத்துல என்ன செய்யறது?
செலவழிக்கிறது.
அதுக்கு சொல்ற இதுதான். அது சூரத்துல் இஸ்ராவுடைய ஆயத்து. வலா துபத்திர் இன்னல் முபத்திரின இஹ்வான ஷயாத்தீன்.
கானு இஹ்வான ஷயாத்தீன்.
சுப்ஹானல்லாஹ். இன்றைக்கு சமூகத்தில் இது ரெண்டும் இருக்குது. சமூகத்தில் இது ரெண்டும் இருக்குது.
ரெண்டுமே
ஒன்று, ஒரு கூட்டம் வறுமை, அவங்களோட வறுமைக்கு காரணம் அவங்களோட சோம்பேறித்தனம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸ்ல், இயலாமையை விட்டும் சோம்பேறித்தனத்தை விட்டு பாதுகாப்பு தேடுறேன்.
வல் கஸ்ர்.
ரெண்டாவது, இன்னும் ஒரு கூட்டத்திட்ட அனாவசிய செலவு, அனாவசிய செலவு, டாம்பீகமான வாழ்க்கை. இதுக்கும் அல்லாஹ் சொல்றான், இது யாரிடத்தில் எந்த குடும்பம் நாங்க கண்ணால பார்த்துட்டோம், நீங்களும் பார்த்து கொண்டே இருக்கிறீங்க. போட்ட கூத்து என்ன கூத்து, ஆடின ஆட்டம் என்ன ஆட்டம், செய்த கல்யாணம் என்ன கல்யாணம், இன்றைக்கு எப்படி இருக்கிறாங்க? நன்றாக புரிந்து கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு ஒரு தலைவலியை தாரத்துக்கு, எனக்கு ஒரு தலைவலியை தாரத்துக்கு அல்லாஹ்வுக்கு பெரிய எந்த கஷ்டமும் இல்லை. வீட்டுல திருமணம் முடிக்காம ஒரு குழந்தை இருப்பது என்பது ஒரு தலைவலி, அப்படித்தானே?
சோதனை.
வயது போயும் ஒரு தகுதிக்கான கணவன் கிடைக்கவில்லை என்று அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடியது ஒரு தலைவலி. ஆனா கொடுத்த உள்ள வீட்டுக்கு விவாகரத்து பெற்று வீட்டுக்கு வந்து சேருவது ரெண்டு தலைவலி. கொடுத்ததை மறுவ கொடுக்கணும், சரி. அந்த கொடுத்தது ஒரு குழந்தையையும் தூக்கி கொண்டு வந்தா மூணு தலைவலி. இந்த ஒரு தலைவலி வந்தா உங்களோட சொத்து இருந்து என்ன பிரயோஜனம்? ஆடம்பர வாழ்க்கை கூடாது. ஆடம்பர